மாலை 6 மணிக்கு திருப்பலி, தூய சூசையப்பருடைய நவநாள் வேண்டுதல் தேர்பவனி நடைபெறும். வருகிற வியாழக்கிழமை 8ஆம் தேதி சிறப்பு பரிந்துரை ஜெபம் இரவு 9 மணி முதல் 10 மணி வரையிலும் நமது ஆலயத்தில் நடைபெறும். வருகிற வெள்ளிக்கிழமை 9ஆம் தேதி மாலை 6 மணி திருப்பலி, இறையிறக்க நவநாள் ஆராதனை நடைபெறும். வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய திருமுழுக்கு நிகழ்வை விழாவாக கொண்டாடுகின்றோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தொடர்ந்து நம்முடைய குழந்தைகளுக்கு ஞாயிறு மறைக்கல்வி வகுப்புகளும் தனியாக திருப்பலியும் நடைபெறும். அடுத்த திருமண தயாரிப்பு கருத்தரங்கு வருகிற சனி ஞாயிறு 10 மற்றும் 11ஆம் தேதியில் கோவை நம்முடைய ஆயர் இல்லம் ஜீவஜோதியில் நடைபெறும். செல்லுகிறவர்கள் பரிந்துரை கடிதம் பெற்று செல்லவும். நமது பங்கில் வருகிற பிப்ரவரி மாதம் அடுத்த மாதம் 14 முதல் 19 வரை பிப்லோஸ் தியானம் நடைபெறும். இதற்கான ஜபங்கள் தயாரிப்பு காரியங்கள் வருகிற ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அறிவிக்கப்படும். உங்களுடைய அன்பியங்களிலே ஒன்று கூடுகிற பொழுதும் குடும்ப ஜபங்களிலும் தனி ஜபங்களிலும் இந்த பிப்லோஸ் தியானம் இதற்காக ஜெபிக்க உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். Carmel Garden Matriculation Higher Secondary ஸ்கூலில் LKG முதல் 8ஆம் வகுப்பு வரை பள்ளியிலே சேர விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. வருகின்ற 7ஆம் தேதி புதன்கிழமை முதல் 10ஆம் தேதி வரையிலும் இந்த பள்ளியிலே சேருவதற்கு விண்ணப்பிக்கலாம். காலை 10 மணி முதல் 3 மணி வரையிலும் இந்த பள்ளியிலே சேருவதற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறும். கார்மெல் கார்டன் மெட்ரிகுலேஷன் பிரின்சிபல் இந்த அறிவிப்பை கொடுக்கின்றார். உங்களுக்கு ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் நேரிலே அணுகவும். இந்த ஆண்டுக்கான 2026ஆம் ஆண்டுக்கான கேலண்டர்கள் உங்களுடைய அன்பிய பொறுப்பாளர்கள் வழியாக பெற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் வழியாக இந்த ஆண்டுக்குரிய வாக்குத்தத்த அட்டையும் உங்களுக்கு கொடுக்கப்படும். கோவை புதூர் அற்புத குழந்தை இயேசு திருத்தலத்தினுடைய திருத்தல பெருவிழாவானது வருகிற ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட இருக்கின்றது. அதே போல சுல்தான்பேட்டை மறை மாவட்டம் அத்திக்கோடு புனித அந்தோணியார் திருத்தலத்தினுடைய 175வது ஆண்டு திருக்காட்சி திருவிழாவானது இன்றைய தினம் சிறப்பிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வுகளுக்கு பங்கு தந்தையர் நம்மை அன்போடு அழைக்கின்றார்கள். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் மாதத்தினுடைய முதல் ஞாயிறு அன்று காலை 9:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும் இறைவனோடு ஒரு நாள் என்று சிறப்பு தியானம் ஆராதனை திருப்பலி நடைபெறும் என்று அறிவித்திருந்தோம். இன்று பொங்கல் விழா, அதன் காரணமாக இந்த நாளில் மட்டும் இந்த சிறிய மாற்றத்தோடு இந்த காலை 7:30 மணி திருப்பலியிலே இந்த விசேஷமாக இந்த திருப்பலியிலே மறையுரை, திருப்பலி, ஆராதனை ஆகியவை நடைபெற்றதை நாம் அறிந்தோம். ஒவ்வொரு மாதமும் இதே போல மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரையிலும் இந்த தியானம் நமது ஆலயத்தில் நடைபெறும். இந்த மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆங்கில திருப்பலி அருகில் இருக்கின்ற அருட்சகோதரியுடைய கான்வென்ட் சேப்பலில் நடைபெறும். இவ்விதமாக இந்த நாளில் நம்மோடு வந்திருந்து திருப்பலி நிறைவேற்றி இந்த மூன்று ராஜாக்கள் திருக்காட்சி பெருவிழா திருப்பலியை சிறப்பித்த நம்முடைய அருட்தந்தை பாசத்திற்குரிய ஸ்டான்லி அலெக்ஸ் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். தந்தை அவர்கள் புத்தாண்டு திருப்பலியிலும் நம்மோடு இருந்தார்கள். அவரை குறித்து அந்த திருப்பலியிலே நான் அறிமுகம் செய்து வைத்தேன். ஃபாதர் அவர்கள் கிருஷ்ணகிரியில் இருக்கிற கப்புச்சின் சபையினுடைய ஃபாதர் இருக்கின்ற கப்புச்சின் சபையினுடைய ஃபவுண்டன் கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றுகிறார். நம்முடைய நாட்டில் மட்டுமல்ல, வெளிநாடுகளுக்கும் அநேக நாடுகளுக்கும் சென்று தன்னுடைய பாடமான கிளினிக்கல் சைக்காலஜி மூலமாக பல இடங்களிலே பல கல்லூரிகளிலே வகுப்பு எடுக்கின்றார். அதோடு சேர்ந்து இதுபோல தியானங்கள் கொடுப்பது இறை மக்களுக்கு மட்டுமல்ல, குருக்கள் அருட்சகோதரிகளுக்கும் ஆண்டு முழுவதும் இவர் அழைக்கப்படுகின்றார். பல இடங்களுக்கு சென்று தியானங்களை கொடுக்கின்றார். கடந்த 15 ஆண்டுகளாக அருட்தந்தையோடு உள்ள நெருங்கிய தொடர்பு உறவிலே நட்பிலே நான் சொல்ல முடியும், ஃபாதர் அவர்களை இறைவன் மிகவும் அற்புதமாக நம்முடைய திருச்சபையிலே எடுத்து பயன்படுத்துகிறார். எளிமையான முறையில் நீங்களே கவனித்திருப்பீர்கள், உணர்ந்திருப்பீர்கள். எளிமையான முறையில் ஒரு செய்தியை கொடுத்து மக்களை ஜெபிக்க வைத்து இறைவனோடு இணைய வைத்து இந்த இறைவனோடு ஒரு நாள் தியானத்தில் நம் அனைவரையும் இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே நம்முடைய ஃபோக்கஸ், நம்முடைய அட்டென்ஷன், நம்முடைய கவனம் எல்லாம் கடவுள் மீது எப்படி இருக்க வேண்டும், எப்படி இந்த ஆண்டிலே நாம் செல்ல வேண்டும், கடவுளிடத்தில் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று எளிமையான முறையில் ஆனால் அற்புதமாக ஆழமான சிந்தனைகளை கருத்துக்களை எடுத்துச் சொல்லி இன்றைய நாளை சிறப்பித்திருக்கின்றார். அருட்தந்தை அவர்களை உங்கள் அனைவர் சார்பாக, என் சார்பாக, உதவி பங்கு தந்தை சார்பாக கரவொலி மூலம் நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். Happy new year father. அன்பிய கூட்டங்கள் அறிவிப்பு. அன்னை தீப அன்பியம் ஸ்ரீராம் நகர் 7வது வீதியில் இருக்கின்ற திரு ஜான் லூயிஸ், திருமதி பினிதா அவர்களுடைய இல்லத்தில் வெள்ளிக்கிழமை 9ஆம் தேதி மாலை 7 மணிக்கு நடைபெறும். சத்திய தீப அன்பியம் குருசாமி பிள்ளை வீதியில் இருக்கின்ற திருவாளர் வின்சென்ட் திருமதி ஜெயவந்தி இவர்களுடைய இல்லத்தில் வருகிற சனிக்கிழமை 10ஆம் தேதி மாலை 7 மணிக்கு நடைபெறும் தூய்மை தீப அன்பியம் ராமானுஜம் நாயுடு வீதியில் இருக்கின்ற திருவாளர் ஜெபமணி திருமதி வனிதா இவருடைய இல்லத்தில் வருகிற சனிக்கிழமை மாலை 7 மணிக்கு நடைபெறும் விண்ணக தீப அன்பியம் மேற்கு தோட்டம் திருவாளர் இஸ்ரவேல் திருமதி சகாய ராணி அவர்களுடைய இல்லத்தில் வருகிற 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணிக்கு நடைபெறும். இறுதி ஜெபம். எழுந்திருப்போம். இந்த நிகழ்வு முடிந்த பிறகு அனைவருக்கும் வெளியே மந்திரிக்கப்பட்ட பொங்கல் வழங்கப்படும். பொங்கலை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு செல்ல உங்களை வாழ்த்துகின்றோம். கடவுள் ஆசீர்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, எங்கும் எப்பொழுதும் விண்ணக ஒளியால் நீர் எங்கள் முன் செல்ல உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் பங்கேற்க வேண்டும் என நீர் விரும்பும் மறை நிகழ்வை தூய்மையான உள்ளுணர்வோடு கண்டு கொள்ளவும் தகுதியான ஆவலுடன் அறிந்து கொள்ளவும் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் இயேசு உங்களோடு என்றும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இந்த நாளினுடைய சிறப்பு ஆசிரியை பெறுவதற்கு ஜெபம் செய் தலைவணங்கி ஜெபிப்போம். இது இருளினின்று உங்களை தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்த இறைவன் தமது ஆசியை கனிவோடு உங்கள் மீது பொழிந்து உங்கள் இதயங்களை நம்பிக்கையிலும் எதிர்நோக்கிலும் அன்பிலும் உறுதிப்படுத்துவாராக.
ஆமென்.
இன்று உலகிற்கு தம்மை வெளிப்படுத்த இருளின் ஒளி வீசிய கிறிஸ்துவை நம்பிக்கையோடு நீங்கள் பின்பற்றி வாழ்வதால் நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு ஒளியாக திகழ செய்வாராக.
ஆமென்.
ஞானிகள் விண்மீனை பின்தொடர்ந்து ஒளியின் ஒளியாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மிகுந்த மகிழ்ச்சியோடு கண்டடைந்ததை போன்று நீங்களும் இம்மை வாழ்வில் பயணத்திற்கு பின் அவரிடம் வந்து சேர்வீர்களாக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இயேசுவோடு இணைந்து வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவனுக்கு நன்றி.
திருவைதயாபத்தின் மாதாவாய் இருக்கின்ற ராக்கினி நீ வாழ்க. திருவைதயாபத்தின் மாதாவாய் இருக்கின்ற ராக்கினி நீ வாழ்க. எங்கள் ஜீவியமும் நீரே, நிலம் தஞ்சமும் நீரே. எங்கள் ஜீவியமும் நீரே, நிலம் தஞ்சமும் நீரே. அம்மா அம்மா உம்மை நம்பினவர் இதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை. அம்மா அம்மா உம்மை நம்பினவர் இதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை. ஏக அடைக்கல தாயல்லவா, ஏழு துறைக்கும் நீ அல்லவா. ஏக அடைக்கல தாயல்லவா, ஏழு துறைக்கும் நீ அல்லவா. திருவைதயாபத்தின் மாதாவாய் இருக்கின்ற ராக்கினி நீ வாழ்க.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நிலையான
புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.